மத்திய மாநில அரசுகளை கண்டிக்கிறோம். வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி பணியாளர்களை வஞ்சிக்காதே.
ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி பணியாளர்களை வஞ்சிக்காதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
மாநில மத்திய அரசுகளை ஏமாற்றாதே.
மாநில மத்திய அரசுகளை ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
மாநில அரசே ஏமாற்றாதே.
மாநில அரசே ஏமாற்றாதே.
கொடுத்திடு, கொடுத்திடு.
கொடுத்திடு, கொடுத்திடு.
சம்பளத்தை கொடுத்திடு.
சம்பளத்தை கொடுத்திடு.
ஆக்காதே, ஆக்காதே.
ஆக்காதே, ஆக்காதே.
எங்களை பகடக்காயாய் ஆக்காதே.
எங்களை பகடக்காயாக்காதே.
மாநில அரசு, மாநில அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, கொடுத்திடு, கொடுத்திடு.
மத்திய அரசே, மத்திய அரசே. கொடுத்திடு, கொடுத்திடு.
நிதியினை கொடுத்திடு. மாநில அரசு, மாநில அரசு, நம்பாதே, நம்பாதே.
வடிவேலு ஃபோன் பண்ணியா?
நம்பாதே, நம்பாதே.
கான்ட்ராக்டர்களை நம்பாதே. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மத்திய மாநில அரசை கண்டிக்கின்றோம். கொடுத்திடு, கொடுத்திடு.
தெரியலையாம்மா, மீட்டிங்காக இருக்கும்.
சம்பளத்தை கொடுத்திடு.
சம்பளத்தை கொடுத்திடு. சம்பளத்தை கொடுத்திடு, கொடுத்திடு, கொடுத்திடு. சம்பளத்தை கொடுத்திடு. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி ஊழியர்களை வஞ்சிக்காதே. மாநில அரசே, மாநில அரசே, மத்திய அரசிடம் பெற்று எங்களுக்கு சம்பளத்தை வழங்கிடு, வழங்கிடு, வழங்கிடு. சம்பளத்தை வழங்கிடு. பத்து நாள் ஆகியும் வரவில்லை, வரவில்லை. சம்பளம் அது வரவில்லை. வழங்கிடு, வழங்கிடு. சத்யநாராயணன், வடக்கு மண்டல ஒருங்கிணைப்பாளர், அனைத்து வளமைய பட்டதாரி ஆசிரியர்கள் முன்னேற்ற சங்கம் ஏஆர்ஜிடிஏஏ. ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி இயக்கத்தில் நாங்கள் ஆசிரியர் பயிற்றுநர்கள், பகுதி நேர ஆசிரியர்கள், சிறப்பு ஆசிரியர்கள், கட்டிட பொறியாளர்கள், கணினி ஒருங்கிணைப்பு அமைப்பாளர்கள், வட்டார கணக்காளர்கள் என முப்பத்தி ரெண்டாயிரம் பணியாளர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த முப்பத்தி ரெண்டாயிரம் பேருக்குமே ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி மூலமாக நாளது எட்டாம் தேதி வரை ஆயிருக்கிறது. இந்த நாளது வரை ஊதியம் என்பது கிடைக்கப்பெறவில்லை. ஊழிய ஊதியம் வந்து கிடைக்கப்பெறவில்லை. எனவே அந்த ஊதியத்தினை உடனடியாக இந்த முப்பத்தி ரெண்டாயிரம் பணியாளர்களுடைய குடும்பம் பாதிக்கா வண்ணம் இன்றைக்குள் கொடுத்திட கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த கோரிக்கையானது தமிழக அரசுக்கும் மத்திய அரசுக்கும் சென்று அடைய வேண்டும் என்ற நோக்கிலே நம்மளுடைய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் மூலமாக கோரிக்கை மனு அளிக்க அளிக்க இருக்கிறது.
பேர் சார்?
நன்றி. சத்யநாராயணன், வடக்கு மன்ற ஒருங்கிணைப்பாளர், அனைத்து வளமைய பட்டதாரி ஆசிரியர் முன்னேற்ற சங்கம், ஏஆர்ஜிடிஏஏ, தமிழ்நாடு.